வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சென்னையில் இன்று திறந்து வைக்கிறார். தொழில்துறையின் மேம்பாட்டிற்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்கள் நல்வாழ்வுத்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. சீனாவின் செங்குடுவில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் 39 பேர் கொண்ட இந்திய அணி பங்கேற்கிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டிடத்தையும் கடல்சார் மாசு மீட்பு மையத்தையும் சென்னையில் இன்று திறந்து வைக்கிறார். கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் அவசர கால சூழலில் மீட்பு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள உதவிடும் வகையிலும் இந்த மையம் செயல்படும். கடற்கரை பகுதிகளில் எண்ணெய் மற்றும் ரசாயன பொருட்கள் கலப்பதால் ஏற்படும் மாசிலிருந்து மீட்கும் நடவடிக்கைகளில் கடல்சார் மாசு மீட்பு மையம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவில் அவரது உருவம் பொறித்த நினைவு நாணயத்தையும் திரு ராஜ்நாத் சிங் வெளியிடுகிறார். புதுச்சேரி கடலோர காவல்படை விமானத்தள வளாகத்தையும் அமைச்சர் இன்று திறந்து வைக்கிறார். பெண்களின் முன்னேற்றத்திற்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே முதல் முறையாக பெண் தொழிலாளர்களுக்கென கட்டப்பட்டுள்ள சிப்காட் தொழிற்சாலை குடியிருப்பு வளாகத்தை அவர் திறந்து வைத்து பேசினார். நாட்டிலேயே வேறு எந்த மாநிலத்தையும் விட தமிழகத்தில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளதாக குறிப்பிட்டார். வேலைவாய்ப்பு மற்றும் விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு தொழில்துறை வளர்ச்சி முக்கிய பங்கு வகிப்பதால் மாநிலத்தில் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தை முன்னணி மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் அப்போது அவர் பட்டியலிட்டார். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்களுக்காக 706 கோடி ரூபாய் செலவில் 18,720 படுக்கை வசதிகளுடன் கூடிய இந்த புதிய குடியிருப்பு வளாகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நல்வாழ்வுத்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் தேர்வுகள் மூலம் முறைப்படி நிரப்பப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவ ரீதியான அறிவுரைகள் வழங்கும் வகையில் தாய்சேய் நல தொலைபேசி சேவையை அவர் தொடங்கி வைத்தார். இதற்கென இந்த சேவை மையத்தில் 50 ஆலோசகர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் குறைந்தபட்சம் 5 முறை தொலைபேசி அழைப்புகள் மூலம் தொடர்பு கொண்டு அவர்கள் பெற்று வரும் சிகிச்சை முறைகள், உடல்நலம் மற்றும் தேவையான மருத்துவ உதவிகள் ஆகியவற்றை கேட்டறிந்து அவர்களுக்கு உரிய ஆலோசனை வழங்கப்படும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையில் சட்டம் ஒன்று கொண்டுவரப்பட வேண்டும் என்று இந்திய மருத்துவ சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இந்த சங்கம் எழுதியுள்ள கடிதத்தில், நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் விமான நிலையங்களில் உள்ளது போன்று பாதுகாப்பு தொடர்பான அம்சங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அவை அமைந்திருக்கும் பகுதிகள் பாதுகாப்பு மண்டலங்களாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் பிரதமர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்சம்பவத்திற்கு விரைந்து நீதி கிடைத்திடும் வகையில் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் விசாரணைகள் முடிக்கப்பட வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் 24 மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மக்களின் நலன் கருதி மருத்துவ சேவைகளை தடையின்றி மேற்கொள்ளவும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனை வழங்கும் வகையில் குழு ஒன்று விரைவில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் புறநோயாளிகளுக்கான மருத்துவ சேவைகளும் சில குறிப்பிட்ட அறுவை சிகிச்சைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு துறைகள் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை தமிழக அரசின் தலைமை செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா நேற்று ஆய்வு செய்தார். நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கிண்டி கத்திப்பாரா சந்திப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளையும் அவர் ஆய்வு செய்தார். அனைத்து பணிகளையும் விரைந்து முடிக்குமாறு அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தமிழகத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக துறைக்கான அமைச்சர் திரு க. ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி, ஒசூர் பகுதிகளில் உள்ள தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் தங்கும் விடுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கும் வகையில் சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். சுற்றுலாப் பயணிகளின் வசதிக்காக தங்கும் அறைகளில் குளிர்சாதன வசதிகள், நவீன கழிப்பறைகள், தரமான உணவுகள் வழங்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக பாரம் ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அத்தகைய வாகனங்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார். இம்மாவட்டத்தில் சிற்றாறு படகு சேவையை தொடங்குவதற்கான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். வெள்ளப்பெருக்கால் ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து ஆய்வு செய்த பின்னர் படகு சேவையை தொடங்குவது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் திரு மனோ தங்கராஜ் கூறினார். தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை கடலோரப் பகுதிகளில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. கடற்பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இம்மாதம் 21ஆம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இருவரி செய்திகள். நேபாளத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து இதுவரை 303 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சூடானில் காலரா நோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சர் திரு ஹைத்தம் முகமது இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மத்திய காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 9 குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 15 பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7ஆக பதிவானது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக கடந்த 15 நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கேதார்நாத் செல்லும் பாதை மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் 3000 புதிய அங்கன்வாடி பணியிடங்கள் உருவாக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் மான் அறிவித்துள்ளார். ஹரியானாவில் ஜனநாயக மக்கள் கட்சியைச் சேர்ந்த 4 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். நாட்டிலேயே முதல் முறையாக புவிசார் குறியீட்டுடன் கூடிய அத்திப்பழச்சாறு புனேயில் இருந்து போலந்து நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்களுக்கான சிறப்பு குறைகேட்பு கூட்டம் இம்மாதம் 23ஆம் தேதி நடைபெறும் என்று ஆட்சியர் திரு எம்.எஸ். பிரசாந்த் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் வாலிகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சனி பிரதோஷம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டிகள் சீனாவில் உள்ள செங்குடுவில் நாளை மறுநாள் தொடங்குகிறது. இதில் இந்தியா சார்பில் 39 வீரர்களை கொண்ட அணி பங்கேற்க உள்ளதாக இந்திய பேட்மிண்டன் சங்கம் தெரிவித்துள்ளது. இப்போட்டியில் அதிக பதக்கங்களை வெல்லும் வகையிலும் 2025ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்பதற்கு வலுவான அடித்தளம் அமைக்கும் வகையிலும் அணி தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அச்சங்கம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சென்னையில் இன்று திறந்து வைக்கிறார்.
தொழில்துறையின் மேம்பாட்டிற்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்கள் நல்வாழ்வுத்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. சீனாவின் செங்குடுவில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் 39 பேர் கொண்ட இந்திய அணி பங்கேற்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.